இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு சைட்வேஸில் வந்து போயிருக்காங்க. ஸ்டாக்குமே பாதி ஸ்டாக்கு வந்து நல்லா மேலே வந்து வந்துச்சு, பாதி ஸ்டாக் கீழே தான் வந்து போச்சு. அதே மாதிரி ஒரு மந்த்து முடியும் போதும் ஒரு மந்த்து ஸ்டார்ட் ஆகும் போதும் அதுக்கு முன்னாடி மந்த்து வந்து எப்படி போயிருக்கு அப்படிங்கிறது கவனிக்கணும். போன மந்த்து வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்தாங்க. ஸ்டாக் எல்லாமே பயங்கரமாக மேலே வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மந்த்து ஸ்டார்ட் ஆகும்போது நினச்சேன், எஸ் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு ஒரு வாரம் வந்து டவுன் கூட வந்து போகலாம், சைடுவேஸில் கூட இருக்கலாம், அதுக்கப்புறம் தான் இதை ஃபாலோ பண்ணி மேலே வந்து போவாங்க இந்த மாதிரி எதிர்பார்த்தேன். அதே மாதிரி ஆல் டைம் ஹை கிட்ட மார்க்கெட் வந்து வந்துருச்சு. இந்த மந்த்தும் மேலே வந்து போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த மந்த்து கண்டிப்பாக ஒரு டவுன் ட்ரெண்ட் தாங்க போகும். இந்த மந்த்தே டவுன் ட்ரெண்ட் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா வந்து மேலே வந்து போவாங்க. இல்லை இந்த மந்த்தும் அப் ட்ரெண்டில் வந்து போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய மார்க்கெட் வந்து நல்ல ஒரு டவுனில் வந்து கீழே வந்து வருவாங்க. சரிங்களா? இதுமாரி சின்ன ட்ரிக்கு தான், இதுமாரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. trade வந்து பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நாளைக்கு trade வந்து பண்ணும்போது ஈஸியாக வந்து trade வந்து பண்ண முடியும். நமக்கு முக்கியமான ப்ரீவியஸ் கிடைக்காம இருந்துச்சு, இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அப்போ முக்கியமான ப்ரீவியஸ் கை, முக்கியமான ப்ரீவியஸ் லோ மார்க் பண்ணி நாளைக்கு இதை பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம trade வந்து பண்ணலாம். அதே மாதிரி என்கிட்ட நீங்கள் ட்ரேடிங் வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நான் கோர்ஸ் எடுக்கிறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, காசு கொடுக்குறது, இந்த மாதிரி எதுவுமே என்கிட்ட கிடையாதுங்க. நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன், ஆறாவது புத்தகம் எழுத போகிறேன். ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு இருக்கு இல்லையா? அந்த மூணையும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் என்னெல்லாம் கற்றுக்கணுமோ எல்லாமே கற்றுக்கலாம். முக்கியமாக ஆசான் பாகம் ஒன்று வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்காக ட்ரேடிங்கை பற்றி எல்லாமே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லி கொடுத்துருப்பேன். பாகம் இரண்டு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாமே அட்வான்ஸாக வந்து போயிடும். அட்வான்ஸான ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன். இந்த புக்கில் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஆசான் பாகம் மூணில் வந்து நஷ்டமே இல்லாமல் பங்குச்சந்தையில் லாபம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அதை வந்து ஒரு கதை மூலியமாக கொண்டு போயிருப்பேன். இந்த மூணு புத்தகத்தை நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா ட்ரேடிங்க்காக ஒரு கோர்ஸ் போக வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் ஒருத்தங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் பற்றியுமே இந்த மூணு புத்தகத்தில் வந்து இருக்கும். டைம் இருந்தால் புக்கு வாங்கி படித்து பாருங்கள். சரி, ஓகே, இப்போ நம்ம நிஃப்டி வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் இன்னும் வாங்காதவங்க சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. மூணு புத்தகம் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அந்த கோர்ஸ் வந்து என்ன சொல்லி தருவனோ அதுதான் அந்த த்ரீ ஹவர்ஸ் கிளாஸில் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த புத்தகத்தையும் படிச்சு இந்த கோர்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் பற்றியுமே கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் கற்றுக்க முடியுங்க. சரி, ஓகே, நிஃப்டியில் இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ்க்கு இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ரெண்டு நாட்களாக பங்குச்சந்தை ஒரு சின்ன ஒரு டவுனில் வந்து வந்திருக்காங்க. ஸோ முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு ப்ரீவியஸ் ஹை. இப்போ அந்த பாயிண்ட் கிட்ட வந்து வந்துட்டாங்களா? எஸ், அது கிட்ட வந்து வந்திருக்காங்க.
ஒன் டேயில் இதையும் சேர்த்து வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாதான் இன்னும் நல்லா வந்து மார்க்கெட் வந்து மேலே வந்து போகலாம். இப்போதைக்கு நம்ம ஒன் ஹவர் ஃபைவ் மினிட் வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒன் டேயில் வந்து மார்க்கெட் கிளியரான அப் ட்ரெண்டில் இருக்குது. ஒரு சில நாட்கள் வந்து டவுன் ட்ரெண்டில் வந்து போனாலும் சைட்வேஸில் வந்து போனாலும் அதுவுமே நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் தான். ஸோ ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல பார்த்த உடனே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. நல்ல ஒரு ப்ரீவியஸ் ஹை இருபத்தி அஞ்சாயிரத்தி அறநூறுங்க. இந்த பாயிண்டை ஒன் ஹவரில் மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மூன்று நாட்கள் கூட பங்குச்சந்தை மேலே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபதுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அப்படியே ஃபைவ் மினிட்ல வந்து பார்த்துடலாம். ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த இடத்துல ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி அறநூறு தாங்க. இதை நாளைக்கு பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா மேலே வந்து போகலாம். எஸ், இதுக்குள்ளேயே முடிஞ்சிட்டாங்க. இன்றைக்கி நான் மேலேயும் கொடுத்துருந்தேன், கீழேயும் கொடுத்துருந்தேன். இந்த ஒரு ப்ரீவியஸ் தான் கொடுத்துருந்தேன். இப்போ அதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருக்காங்க. எஸ், நாளைக்கான மார்க்கெட் நல்ல ஒரு பிரேக் அவுட் டேவாக கூட இருக்கலாம். என்ட்ரி கொடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு trade மட்டும் பண்ணுங்கள். சைக்காலஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி trade வந்து பண்ணிவிட்டு சைக்காலஜியில் விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லா பணமுமே வேஸ்ட் ஆயிருங்க. அதனால் மனசை வந்து உறுதியாக வந்து வச்சுக்கோங்க. காலைல சீக்கிரமாக எழுந்திரிங்க, நிறையா புத்தகங்கள் படிங்க, எல்லாமே சரியாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த உலகத்தில் வந்து ஒரு மனிதனால தான் எல்லாமே முடியும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. முறையான பயிற்சி இருந்துச்சு அப்படின்னா எல்லாராலையும் எல்லாமே வந்து முடியும். ஸோ நல்லபடியாக பயிற்சி பண்ணுங்க, உங்களாலையும் பங்குச்சந்தையில் லாபம் வந்து பண்ண முடியும். முதல்ல அதை வந்து நம்புங்க. சரி, ஓகே. ப்ரீவியஸ் லோ ஃபைவ் மினிட்ல இந்த ஒரு இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எழுபதுங்க. ஓகே, அப்படியே சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது ஒன் டேயில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு அப்டர்னில் வந்து இருக்கிறாங்க. இப்போதைக்கு ப்ரீவியஸ்க்கே ப்ரீவியஸ் லோ தேவையே கிடையாதுங்க. நம்ம ஒன் ஹவரில் மட்டும் வரைஞ்சிக்கலாம். ஸோ ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ்க்கே இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம். அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இரண்டு மூன்று நாட்கள் கூட பங்குச்சந்தை மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா அதே மாதிரி வரலாம். இப்போதைக்கு நடுவில் வந்து இருக்கிறாங்க. மேலே நல்லா வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு மந்த் ஸ்டார்ட் ஆயிருக்கு, நடுவில் வந்து இருக்கிறாங்க. அப்படிங்கிறனால ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் அப் ட்ரெண்ட் தொடரும், இல்லை டவுன் ட்ரெண்டுக்கு வந்திருக்காங்க இதை நம்ம சொல்லவே முடியுங்க. இன்னும் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலை. ஃபைவ் மினிட்ல வந்து பார்த்துடலாம். ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு மேக்ஸிமம் சேம் பாயிண்டாக தான் இருக்குங்க. எஸ், எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கு இல்லையா, இதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம்.
அடுத்தபடி பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் நான் கொடுத்துருந்தேன் ப்ரீவியஸ் கை ப்ரீவியஸ்லாம் கொடுத்துருந்தேன், அதெல்லாம் வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணல. ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சேம் பாயிண்ட் தாங்க, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திரும்பி அதே நம்ம வரைஞ்சிக்கலாம். ஏன்னா பிரேக் அவுட் வந்து பண்ணல இல்லையா? பிரேக் அவுட் பண்ணால் தான் திரும்ப திரும்ப புதுசாக வந்து வரைகிற மாதிரி இருக்கும். ஆனால் பிரேக் அவுட்டே வந்து பண்ணல அப்படிங்கிறதுனால அதே பாயிண்ட் தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். ஸோ ஒன் ஹவரில் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த ஒரு ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிறது ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பதுங்க. ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது தான். இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா மேலே வந்து போகலாம். கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். எஸ், அதே மாதிரி ப்ரீவியஸ் லோ அப்படின்னா கொஞ்சம் இந்த இடத்துல வந்து மாறும். ஏன்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்டுங்க. இங்கே கீழே வந்து வந்திருக்காங்க. ஃபுல்லாக க்ரீன் கேண்டில், நடுவில் மட்டும் இந்த ரெட் கேண்டில் வந்து இருந்துச்சு அப்படின்னா கேண்டில் ஸ்டிக்கை பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன் ரீசெண்டாக. அதில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது சொல்லி கொடுத்துருப்பேன். இப்படி மேலே வந்து போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெட் கேண்டில் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை பிரேக் அவுட் பண்ணும்போது மார்க்கெட் கீழே வந்து வரும், இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஒரு பாயிண்டை வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு ரீட்ரெஸ்மெண்ட் எடுத்து கீழே வந்தாங்கன்னா கீழே வந்து போகலாம். இல்லை பிரேக் அவுட் பண்ணாமல் இந்த இடத்துல சின்னதாக ஃபேக் பிரேக் அவுட் பண்ணிட்டு அப்படியே மேலே வந்தாங்கன்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து போகலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இதுவுமே ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோ ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். உங்களால் நிச்சயமாக ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். கரெக்டான வழியில் வந்து போக பாருங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.